ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. பொதுவாகவே தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஸோ அப்படி நீங்கள் தீவிர முருக பக்தராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா முருகப்பெருமானுக்குரிய சிறப்புமிக்க ஒரு நாளை பற்றியும் அந்த நாளில் நம்ம என்னெல்லாம் செஞ்சால் என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தான் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய மிக மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று அப்படின்னா அது யாரை வேணாலும் கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க, வைகாசி விசாகம் தாங்க. வளம் தரும் வைகாசி அப்படின்னு இந்த வைகாசி மாதத்தை சொல்கிறதுக்கு முக்கியமான காரணமே இந்த நாளில் முருகப்பெருமான் அவதரித்திருக்காரு, இந்த மாதம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த நாளில் முருக பக்தர்கள் அனைவருமே இந்த நாளை மிக மிக பெரிய திருவிழாவாக, அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் கொண்டாட்டம்லாம் கிடையாதுங்க, 10 நாள் கொண்டாட்டமாக கொண்டாடுறாங்க. ஸோ வாங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த வைகாசி விசாகத்தில் செய்யலாம், செய்யக்கூடாது, எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்றத பற்றி எல்லாமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாதீங்க எங்கேயுமே. கண்டிப்பாக முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக முருகனை மனதார நினைத்துட்டு பிரார்த்தனை செய்துட்டு ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் 3 முறை டைப் பண்ணுங்கள். முருகனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். கந்தா அப்படின்னு நீங்கள் அழைச்சிங்க அப்படின்னாலே அவருடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிடும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம என்ன வேணும்னு கேட்குறோமோ அதை உடனுக்குடன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுளாக முருகப்பெருமான் தான் இருக்கிறாரு. ஸோ அவரை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முருகப்பெருமான் அவதரித்த திருநாள்னு சொல்லக்கூடிய அந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாகம் நட்சத்திரத்தை தான் வைகாசி விசாக பெருவிழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இது உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு விரதங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா முருகனுடைய அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக முருக பக்தர்கள் பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, அழகு குத்துறது, இந்த மாதிரி ஒரு சில நேர்த்திக்கடன்களையும் செய்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆண்டு வைகாசி விசாகம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. ஸோ இந்த நாளில் எப்படியெல்லாம் விரதம் இருந்தால் முருகனுடைய பரிபூர்ணமான அருளை பெற முடியும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். எல்லா விதமான வளங்களையும் கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான் எப்படி அவதரித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரபத்மன் அப்படின்ற அரசனை வதம் செய்வதற்காக சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட அந்த தீப்பொறிகள் சரவண பவ அப்படின்ற பொய்கையில் உள்ள 6 மலர்களில் விழுந்துச்சான். அந்த 6 மலர்களில் விழுந்த அந்த தீப்பொறிகளுமே 6 குழந்தைகளை உருவாகியிருக்கு.
கனல்ல இருந்து தோன்றிய 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்களாக இருக்கக்கூடிய 6 பேர் வந்து வளர்த்துருக்காங்க. ஸோ இதனால் அவருக்கு கார்த்திகேயன் அப்படின்ற ஒரு பெயரும் வந்து கிடைச்சிருக்கு. அன்னை பார்வதி தேவி அவர்கள் 6 பேரையும் ஒன்றா இணைச்சி ஒரே உருவமாக வந்து மாற்றிருக்காங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு கந்தன் எனும் திருநாமமே வந்து கொடுத்தாங்க. அன்னையிடம் பெற்ற சக்திவேல் தாங்கி சூரபத்மனோட போரிட்டு ஐப்பசி மாதத்தினுடைய 6வது நாளில் வதம் செஞ்சார். ஸோ இதைத்தான் நம்ம சூரசம்ஹாரமாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். சூரசம்ஹாரம் அப்படின்னும் கந்தசஷ்டி விழா அப்படின்னும் சொல்லுவாங்க. ஸோ இப்படித்தான் வந்து முருகப்பெருமான் வந்து அவதரித்தார். இந்த முருகப்பெருமானுடைய அவதார நோக்கமே நிறைவேறியதால தான் கந்தசஷ்டி விழா ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்கதாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். முருகப்பெருமான் பக்தர்களை காப்பதற்காக அவதரித்த தினம்தான் இந்த வைகாசி விசாகம். ஸோ பார்த்தீங்கன்னா இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக தான் வந்து பார்க்கப்படுது. எல்லாருமே அன்றைய தினம் வீடுகள்லையும் சரி கோவில்களையும் சரி சிறப்பு வழிபாடுகள் வந்து செய்வாங்க. அபிஷேகம், அலங்காரம், பூஜை, விரதம் அப்படின்னு எல்லாரும் வந்து செய்யும் பொழுது முருகன் வந்து மனம் குளிர்ந்து அவர் வந்து அருள் வந்து கொடுப்பாரு. ஸோ இந்த விழாவினுடைய முக்கிய நோக்கமே என்ன அப்படின்னா மனிதர்கள் அனைவரும் வளமாக வாழணும் அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி வளமாக வாழ்வதற்கு என்னென்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். வைகாசி விசாகத்தினுடைய முக்கிய நாளில் என்னென்ன செய்யணும்னா, அன்னைக்கு காலையிலே வந்து எழுந்திரிச்சு முருகனுடைய திருவுருவ படத்தை, விக்கிரகத்தெல்லாம் அலங்காரம் செய்துக்கோங்க. கட்டாயமாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும். முடிஞ்சால் சக்கரை பொங்கல் வச்சுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து எல்லாரும் வந்து எல்லா விஷயங்களுக்கும் செய்யக்கூடிய ஒரு இனிப்பு. ஸோ கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்கள், சுப்பிரமணிய புஜங்கம் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம். இது மாதிரி முருகனை எப்படியெல்லாம் மனமுருகி பாட முடியுமோ அந்த மாதிரி நம்ம பாடல்களை பாடி அவரை வந்து வழிபாடுகள் செய்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த நாளில் பல முருகன் கோவில்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரம்மோற்சவம் கூட செய்வாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 10 நாள் நடக்கக்கூடிய அந்த திருவிழாவில் முருகனும் அவருடைய மனைவியும் பார்த்தீங்கன்னா பெரிய தேரில் ஊர்வலமாக வந்து வருவாங்க. ஸோ முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண வைபவமும் இந்த நாளில் வந்து செய்வாங்க. ஸோ இது எல்லாமே முருகனுடைய பக்தர்கள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடியது. ஒருவேளை விரதம் இருக்க முடியாதவர்கள் அன்றைய தினம் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா தெரியும், உடல்நல பாதிப்பு அடைஞ்சிருக்கக்கூடியவங்க, விரதம் இருக்க முடியாதவர்கள், மெடிசன் எடுத்துட்டு இருக்கேன் என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்றவங்க, கர்ப்பிணி பெண்கள், அது இப்படி இருக்கக்கூடியவங்கெல்லாம் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம். விரதம் இருக்க முடியாதவங்க அன்னைக்கு நாள் முழுக்க உபவாசம் இருந்து தான் விரதத்தை வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. ஸோ எளிமையாக உங்களுக்கு பால் பழம் சாப்பிட்டு கூட நீங்கள் விரதத்தை வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த நாளில் சைவம் சாப்பிட்டோ விரதம் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான விரதம் இருக்க முடியுமோ அப்படி இருக்கலாம். முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மட்டும் அன்றைய தினத்தில் சொல்கிறது ரொம்பவே நல்லதுங்க. எந்த விதமான மந்திரமுமே எனக்கு தெரியாது, முருகனுடைய எந்த மந்திரமும் எனக்கு படிக்க தெரியாது அப்படின்றவங்க ஓம் சரவண பவ அப்படின்ற இந்த எளிமையான மந்திரம் ஒன்று போதுங்க.
எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லுங்கள், அதுவே போதும், உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுவும் வைகாசி விசாக பெருவிழா அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் இனிப்புகளை வாங்கி தானம் கொடுங்க, அது ரொம்பவே நல்லது. கூடவே பார்த்தீங்கன்னா எறும்புகளுக்கு அரிசி, கோதுமை மாவோட வெல்லம் கலந்து இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்கலாம். இதனால் முருகப்பெருமானுடைய மனம் மகிழ்ந்து அவரது பரிபூர்ணமான அருள் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் முருகனை அன்றைய தினத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்யறதுக்குன்னு ஒரு சில முறைகள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா முருகன் அப்படின்னாலே அறுபடை தான். ஸோ அறுபடை முருகன், ஆறுமுகன் அப்படின்னு அவரை நம்ம சொல்கிறோம். அதனால் அவருக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட 6 அப்படின்ற எண்ணிக்கையில் இருக்கிற மாதிரி நம்ம செய்யறது நமக்கு சிறப்பானதாக இருக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாக தான் இந்த வைகாசி விசாக விரதத்தை வந்து சொல்லுவாங்க. இது முருகனுடைய அறுபடை வீடுகளில் மட்டும்தான் விசேஷமாக இருக்குமா அப்படிலாம் கிடையாதுங்க. சின்னதாக இருக்கக்கூடிய முருகன் கோவிலாக இருந்தாலுமே அன்னைக்கு அங்கே பூஜை, அலங்காரம், யாகம் எல்லாமே வந்து நடக்கும். ஸோ கட்டாயமாக முருகன் ஆலயம் இருக்குன்னா அன்றைய தினத்தில் நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. போக முடியாதவர்களும் கவலைப்பட தேவையில்லை. எங்கே இருந்து நீங்கள் முருகனை மனதார நினைத்து வழிபாடுகள் செய்தாலும் கந்தனுடைய அருள் உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஸோ பரிபூரணமாக மனசில் ஆத்மார்த்தமாக யார் ஒருவர் முருகனை நினைத்து வழிபாடுகள் செய்கிறாங்களோ அவங்களுக்கு முருகன் நிச்சயமாக அருள் கொடுப்பாரு, கைவிடவே மாட்டார். அதனால தான் தொடர்ந்து முருகனுடைய வழிபாடுகளில் நிறைய பேருக்கு ஆர்வங்களானது அதிகரித்துட்டு இருக்குது. ஸோ இந்த நாளில் முருகனுக்கு 6 அப்படின்ற எண்ணிக்கையில் நீங்கள் கண்டிப்பாக எது வேணாலும் செய்யலாங்க. அதாவது 6 வகையான மலர்களை வந்து படைத்து வழிபாடுகள் செய்கிறது ரொம்பவே நல்லது. எந்த மலர் கிடைக்குதோ அதை வந்து வச்சுக்கோங்க. அதில் 6 வகை இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பூஜைக்காக எடுத்து வச்சுக்கோங்க. கிடைக்கக்கூடியவர்கள்லாம் முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான மலர் அப்படின்னா சிவப்பு வெற்றி, முல்லை மலர், செவ்வரளி, தாமரை, செண்பகப்பூ இதெல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணியாவது வாங்குங்க. முடியாதவங்க ஏதாவது ஒரு மலரை வந்து நீங்கள் வச்சுக்கலாம், தவறு கிடையாது. அதே போல் நீங்கள் வைக்கக்கூடிய நெய்வேத்தியமும் அப்படி தான். இனிப்பும் ஏதாவது 6 வகையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை எதுவுமே வந்து கிடைக்கல அப்படின்றவங்க முன்னாடி சொன்ன மாதிரி எளிமையாக நீங்கள் சர்க்கரை பொங்கல் மட்டும் வைத்து கூட வழிபாடுகள் செய்யலாம். இல்லைன்னா முருகனுக்கு ரொம்பவே பிடித்தமான தேனும் தினையும் கூட வந்து வைத்து வழிபாடுகள் வந்து செய்துக்கலாம். அன்றைக்கி ஏற்றக்கூடிய தீபம் 6 அப்படின்ற எண்ணிக்கையில் நெய் விளக்குகள் ஏற்றி வழிபாடுகள் செய்யுங்க, ரொம்பவே நல்லது. முருகப்பெருமான் நமக்கு அருகில் தாங்க இருக்கிறாரு. ஸோ அதனால் மந்திரம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, மனதில் நினைத்துட்டு நீங்கள் பாராயணம் செஞ்சாலே போதும். தீபதூப ஆராதனைகள்லாம் அன்றைக்கி தினத்தில் காட்டி 2 கைகள் நிறைய மலர்களை எடுத்து நெஞ்சுக்கு அருகில் வைத்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடைய பேர்களையும் மனதார ஆத்மார்த்தமாக நீங்கள் சொல்லி எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு, முருகா என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே உன்னுடைய அருளுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. உங்களுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு நாங்கள் கேட்குற அளவுக்கு எங்களுக்கு ஞானமே வந்து கிடையாதுங்க. ஆனால் உன்னுடைய அருள் இருந்தால் அந்த ஞானமும் எங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ பரிபூர்ணமாக நிறைவாக உன்னுடைய அருள் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஸோ முருகன் நிச்சயமாக உங்களுக்கு வந்து அருள் கொடுப்பாருங்க. முருகா அப்படின்னு நீங்கள் அழைத்தீங்க அப்படின்னாலே போதும், அவ்வளவு சக்திகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அவர் உங்கள் கூடவே இருப்பார். மேலும் இந்த தினம் முருகனுடைய பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இனிப்புகளை வாங்கி தானம் செய்யுங்க. ஸோ இது போல் வைகாசி விசாகத்தில் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குங்க. அதெல்லாம் பற்றி தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பார்க்கலாம். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.